16 கரங்களுடன் பறந்து வாம்மா பவானி, காளி பவானி. நீ கருவறையில் காத்திருந்து காத்திருந்து காலமும் சென்றதம்மா. ஏனம்மா மௌனம், உன் மௌனம் கலைத்திடம்மா, கலைகளை பிடுங்கிடம்மா பிடுங்கிடம்மா பவானி. உன்மேல் பேரன்பு கொண்டுதானே சேவை செய்தோம் சேவை செய்தோம். அதில் குற்றங்குறை இருந்தாலே கூறிடம்மா கூறிடம்மா தாயே பவானி. மெய்வருத்தி செய்ததெல்லாம் பொய்யாகி போகுமாம்மா போகுமாம்மா. இன்னும் செய்வதற்கு என்ன உண்டு சொல்லிடம்மா, கேட்டுக்கிறோம் கேட்டுக்கிறோம் தாயே பவானி. குற்றமென்றால் சொல்லிடம்மா சொல்லிடம்மா தெரிஞ்சுக்கிறோம் என் தாயே பவானி. எட்டித்தான் உதைத்திடம்மா, எங்களை ஓங்கிதான் குட்டிடம்மா வாங்கிக்கிறோம். மௌனம் கலைத்திடம்மா கலைத்திடம்மா காளி பவானி. உனக்கு அன்னம் வைத்த கைகளம்மா கைகளம்மா தாயே பவானி. அதை கட்டி போட்டு வைத்திருந்தால் நியாயமாம்மா நியாயமாம்மா. மௌனம் கலைத்திடம்மா காளி பவானி. அன்று நடந்ததெல்லாம் எங்கள் நினைவினிலே நிழலாடுதம்மா பவானி அம்மா.
கால கொடுமையம்மா, கயவர்களின் சூழ்ச்சியம்மா, அறிந்தவனே ஆட்டி வைப்பவளும் நீ. அடி என்னதான் உன் கணக்கு, எங்கள் மனம் அருகுது ஏங்கிதான் தவிக்குது. தாயையும் பிள்ளைகளையும் பிரித்து வைப்பது எந்த கணக்கில் சேருமம்மா? சொல்லம்மா பவானி. எங்க குறையத்தான் கேட்டாலே பவானி அம்மா, எழுந்தே தான் போறாளே பவானி அம்மா. குறையத்தான் கேட்டாலே பவானி அம்மா, எழுந்தே தான் போறாளே பவானி அம்மா. கோபத்தில் அழகு முகம் சிவந்திருக்க பாவம் கலைந்திட போறாளே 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 பவானி அம்மா. புது வழி நமக்கு காட்ட வருவாளே. போறாளே போறாளே பவானி அம்மா, புது வழி நமக்கு காட்ட வருவாளே.